அனைத்தையும் ஹேக் செய்ய முடியும் என்றால் டெஸ்லா கார்களையும் ஹேக் செய்து விடலாம் அல்லவா என்று இலோன் மஸ்கிற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் rajeev chandrasekhar பதிலடி கொடுத்துள்ளார். முன்னதாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் மனிதர்கள் அல்லது AI தொழில்நுட்பம் மூலம் ஹேக்கிங் செய்ய முடியும் ஆபத்து உள்ளது என்றும் அனைத்தையும் ஹேக் செய்ய முடியும் என்றும் elon musk கூறியிருந்தார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலமாக வாக்குப்பதிவு நடப்பதை நாம் அறிவோம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் நம்பகத்தன்மை குறித்து அவ்வப்போது எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றன. ஆனால் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு செய்ய வாய்ப்பே இல்லை என தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக கூறி வருகிறது. இந்நிலையில் அமெரிக்காவின் அதிபர் வேட்பாளருக்கான முதன்மை தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. அதில் மென்பொருள் பிரச்சனையால் பல்வேறு குளறுபடிகளும் ஏற்பட்டிருந்தன. அது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள elon musk EVM எந்திரங்களை ஒழிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மனிதர்கள் அல்லது செயற்கை நுண்ணறிவு மூலம் ஹேக்கிங் செய்யக்கூடிய ஆபத்து உள்ளது என்று அது குறித்து கூறியுள்ளார் elon musk. இலோன் மஸ்கின் இந்த கருத்து இந்தியாவில் மீண்டும் EVM இயந்திரங்கள் மீதான விவாதத்தை கிளப்பிவிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இலோன் மஸ்கின் கருத்தை ஆதரித்து கருத்து பதிவிட்டுள்ளார். இந்தியாவின் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ஒரு கருப்பு பெட்டியாகும், அதை ஆய்வு செய்ய யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்று அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இலோன் மஸ்கின் கருத்து தவறானது என்று பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான rajeev chandrasekhar கூறியிருந்தார். EVM குறித்து இலோன் மஸ்கின் கருத்து அமெரிக்கா மற்றும் பிற இடங்களுக்கு பொருத்தமாக இருக்கலாம். இணையத்துடன் இணைக்கப்பட்ட EVMகளை உருவாக்க அவர்கள் வழக்கமான கணினி தளங்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இந்திய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தனித்துவமானவை, பாதுகாப்பானவை. இணையதள இணைப்போ ப்ளூடூத் வசதியோ வைஃபை வசதியோ இல்லை என்று கூறியுள்ளார் அவர். அதற்கு பதிலளித்துள்ள elon musk அனைத்தையும் ஹேக் செய்ய முடியும் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் இலோன் மஸ்கின் இந்த கருத்துக்கு பதிலடி கொடுத்துள்ள rajeev chandrasekhar அனைத்தையும் ஹேக் செய்ய முடியும் என்றால் டெஸ்லா கார்களையும் ஹேக் செய்ய முடியும் அல்லவா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், அனைத்தையும் ஹேக் செய்ய முடியும் என்ற இலோன் மஸ்கின் வாதம் தவறானது என நான் கருதுகிறேன். நான் elon musk கிடையாது, அவர் பல சாதனைகளை படைத்துள்ளார். இருந்தாலும் தொழில்நுட்பம் குறித்த சில புரிதல் எனக்கும் உள்ளது. உலகில் பாதுகாப்பான எலக்ட்ரானிக் அல்லது டிஜிட்டல் தயாரிப்பு எதுவும் இருக்க முடியாது என்று கூறுவது எப்படி இருக்கிறதென்றால் டெஸ்லா கார்கள் அனைத்தையும் ஹேக் செய்ய முடியும் என்று சொல்வது போலவே உள்ளதென்று கூறியுள்ளார் முன்னாள் அமைச்சர் rajeev chandrasekhar.